என்னது, மீனை வாங்கி வச்சிருக்கிய, கழுவாம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டிய? யார் கழுவா?
ஏட்டி, எனக்கு முட்டி இன்னைக்கு ரொம்ப வலிக்குதுடி. நீ கொஞ்சம் மீனை கழுவி தந்துறான்.
என்னது, எனக்கெல்லாம் மீனே கழுவ தெரியாது.
என்னடி, உன் ஆத்தக்காரி மீனை கழுவுறதுக்கு கூட சொல்லி தரலையா?
இப்ப எதுக்கு எங்க அம்மாவை இழுக்கிறிய? மீனை நீங்க கழுவணும்னா கழுவுங்க, இல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கனா வைங்க.
அட கூறு கெட்டவள, வாய் மட்டும் ஏழு முழத்துக்கு பேசுறா, மீனை கழுவ தெரியாதான். குடு, நானே கழுவிட்டு வாரேன்.
அடியே கிழவி, உன் பருப்பெல்லாம் சின்ன பொண்ணுகிட்ட வேகாது.
என்ன சம்மந்தி, மருமகளை பார்க்க ஓடி வந்துட்டீல? ஆமா சம்மந்தி, பிரஷரை செக் பண்ண வந்தேனா, சரி பக்கம் தானே நம்ம மருமவ வீடு, லேசா ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருமான்னு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. ஏன் மருமவ என்ன பண்ணிட்டு இருக்கா? போய் பாருங்க சம்மந்தி, உங்க மருமவ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு பாப்போம்.
ஏம்மா, மீனை கழுவிட்டேன், கொஞ்சம் மஞ்சள் தூளை எடுத்துட்டு வாயேன்.
ஆ வரேன்டி. சின்ன பொண்ணு.
ஆ எத்தே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.